விஜய் பேச்சுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஃபஸ்ட்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி அரியலூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்ப்பா, விஜய் காமெடி பீஸப்பா அப்படின்ட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வாரத்துலேருந்து எல்லாரும் சீரியஸ் ஆகிட்டாங்க. அதுவே விஜயுடைய தாக்கம் என்ன அப்படின்னு வந்து நமக்கு புரியும். அதே மாதிரி நாகப்பட்டினத்தை பற்றி விஜய் பேசினார். அங்கே வந்து மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து பேசினார். அதுக்கு உடனே எம்எல்ஏ ஆளூர் ஷானவாசனை வந்து பேச வர்றார். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தனி கட்சி, அவங்க வந்து திமுக இல்லை, அதுவே மறந்து ஞாபகம் இருக்கா மறந்துட்டாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் நாகப்பட்டினத்தை மருத்துவர்கள் இல்லைன்னு சொன்னது உண்மை. அது அண்ணனே சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நாகப்பட்டினத்தில் ஆமாம் மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை இருக்குது, அது ஏன்னா தண்ணிலா காடு அப்படின்னு வந்து ஒரு உருவகப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு. இல்லை உருவகப்படுத்துறதுனால மருத்துவர்கள் இல்லையா, இல்லை அரசோட பாலிசினால மருத்துவர்கள் இல்லையா? அப்படி தண்ணில்லா காட்டுக்கும் மருத்துவர்கள் இருக்கிறதான திராவிட மாடல் அரசு, கரெக்டு தானே? இப்போ உருவகப்படுத்துறாங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணால் பரவாயில்ல. இன்றைக்கி வந்து 2025 இன்ஃபர்மேஷன் ஏஜ் அப்படின்னா அந்த நாகப்பட்டினத்தில் சுற்றி இருக்கிற மருத்துவர்களே ஒருத்தர் வந்து அரசு மருத்துவராக போடலாம்ல, அங்கே படித்து வெளில வந்தவரே. இல்லை வழிகளே இல்லையான்னு கேட்குறேன் நான்.